அனைவருக்கும் வணக்கம் மீனராசியில் பிறந்த பெண்மணிகளின் குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள் அந்த வகையில் மீனராசியில் பிறந்த பெண்களின் பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி மீனராசியில் பிறந்தவர்களினுடைய பொதுவான பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மீனராசி என்பது பனிரெண்டாவது ராசியாகும் இந்த மீனராசிகள் புரட்டாதீ நான்காம் பாதமும் உத்திரட்டாதியில் நான்கு பாதங்களும் ரேகுதியில் நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒரு இடத்தில் சில மணி நேரம் நிலையாக நிலைத்திருப்பது இவர்களுக்கு இயலாத காரியம் இந்த ராசியில் பிறந்த மீனராசிக்காரர்கள் மிக சிலருக்கே இது சாத்தியம் ஆன்மீகம் கலை படகு ஓட்டுதல் போன்ற ஏதாவது ஒன்றில் இவர்கள் இணைந்திருப்பார்கள் படைப்பாற்றல் மிக்க கலை சம்பந்தமுள்ள சூழ்நிலை இல்லாத இடங்களில் இவர்களை நம்மால் காண முடியும் மீன ராசியை பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் உலக விஷயங்களில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருக்காது சொத்து பணம் பொருள் அதிகாரம் இவர்களை பெரிதாக கவராது எனினும் பணத்திற்கு எதிரானவரல்ல பேராசர் அற்றவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள் கடந்த காலத்தை பற்றி உள்ளார்ந்த அறிவு இருக்கும் நிகழ்கால பிரச்சனைகளை பெரிதும் போக்கும் குணம் இருக்கும் வாழ்வில் எதிர் போடுவதுதான் இவருக்கு உகந்த செயல் ஆனால் போகும் பாதையில் சென்று வாழ்வை பாலாக்கி கொள்ளும் குணமும் இவர்களுக்கு உண்டு மீனராசிரியர்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு எதிரான கடுமையான கருத்துக்கள் மனதை காயப்படுத்தும் வார்த்தை கூட இவரை காயப்படுத்தாது இந்த மீனராசிக்காரர்கள் எளிதில் கோபப்பட மாட்டார்கள் வன்முறையில் இறங்க மாட்டார்கள் எல்லை மீறினால் சற்று கடுமையாக பேசுவார்கள் பொது வாழ்வில் எதையும் அமைதியாகவே அணுகும் குணம் கொண்டவர்கள் இந்த மீனரா பொதுவில் சிறிய அழகான கண்களை கொண்டவர்கள் அல்லது அகன்ற பெரிதான கை கால்களை கொண்டவர்கள் மென்மையான தோல் மற்றும் கூந்தலை கொண்டவர்கள் பொதுவாக சற்று பெரிதான முன்னோக்கிய கண்களை கொண்டவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் ஒருவித நளினம் இவர்களிடம் வெளிப்படும் குளிர்ந்த நீர் தேநீர் போன்றவற்றை விரும்பி அருந்துவார்கள் மதுவை வெறுக்கும் குணமும் இவர்களுக்கு உண்டு ஆனால் மதுவினால் கெட்டு போகும் குணம் பலருக்கு உண்டு உலகத்தை மிக அழகான சுகமான ஒன்றாக பார்க்க விரும்புவார்கள் ஆனால் நிதர்சனம் கடுமையாக இருந்தால் கனவுலகத்தில் சஞ்சரிப்பார்கள் இவர்களை ஒதுக்கினால் மனதளவில் ஆழ்ந்து புதைந்து போவார்கள் மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் சரியான சூழல் இல்லை என்றால் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய இயலாமல் காலம் கடத்துவார்கள் இவர்கள் கனவுலகில் வாழ்ந்து நிகழ்கால இன்பங்களை இழந்து மீனராசியில் எதிர் எதிர் திசையில் நீந்தும் மீன்கள் ஒன்று வெற்றியை நோக்கியும் மற்ற தோல்வியை நோக்கியும் நீந்துவதை குறிக்கின்றன ஆனால் முடிவான நிலையை அடைய முடிவதில்லை மீனராசிரியர்களை பொறுத்தவரைக்கும் மனித குலத்திற்கு தான் ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு இவர்களை பயில வேண்டும் சிறந்த திறமைகளை கொண்டவர்கள் தான் ஆனால் நேரான பார்வை இல்லாததால் பின் வாங்கி விடுவார்கள் போட்டிகளை ஏற்றிக்கொள்ள மாட்டார்கள் இந்த மீனராசைக்காரர்கள் கலைமேடையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் தனது உணர்வுகளை திறம்பட காட்டும் உண்டு சினிமா நாடகம் போன்றவற்றில் பெரிய திறமையை காட்டுவார்கள் மீன நேயர்கள் நல்ல நினைவாற்றல் உண்டு எதையும் எளிதில் மனப்பாடம் செய்யும் திறமை உள்ளவர்கள் இவர்களுக்கு உலகம் ஒரு நாடக மேடை எனவே எனவே எந்த பிரச்சனைகளானாலும் அமைதியான தான் அணுகுவார்கள் எனினும் இவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தைகள் இவரை சோக ஆழ்த்திவிடும் இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சூரிய ராசிகளில் கடைசியாக இருப்பது பல பிறவிகளை எடுத்து அதன் தன்மைகளையும் அவை குறித்த அறிவையும் எடுத்துக்கொண்டு இறுதியாக இந்த ராசியில் பிறந்துள்ளனர் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது இந்த ராசி இறைப்பையும் இறப்பையும் இரவா நிலையையும் குறிக்கிறது அனைத்து ராசிகளில் சிறப்பு தன்மைகளையும் ஒருங்கிக் கொண்டதாகும் எனினும் இந்த ராசிக்காரர்கள் நிலையான தன்மை கொண்டவர்கள் அல்ல எப்போதும் மாறக்கூடிய தன்மையை கொண்டவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள் உள்ள தனித்தன்மையாதனில் தன்னிலிருந்து விடுபட்டு நின்று நேற்று இன்று நாளையாகிய மூன்றையும் ஒன்றாக பார்க்கும் தன்மையாகும் மேலும் இவர்களிடம் ஞானமும் ஆழ்ந்த கருணையும் கொண்டிருப்பார்கள் இந்த மீன ராசைக்காரர்கள் தன்னை அதிகம் கவனித்துக் கொள்ள மாட்டார்கள் ஆனால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக தனது நேரத்தை செலவிட்டு உதவி செய்வார்கள் இது அபாயமானது இந்த சூழலை இந்த ராசிக்காரர்கள் பெருமளவு தவிர்த்து தன் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் முறையற்ற குறைவான உணவு குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை கொண்டு வரும் கால் போன்ற பிரச்சனைகளும் நுரையீரல் நிமோனியா போன்ற காய்ச்சலும் இவரை எளிதில் தாக்கும் நகைச்சுவை உணர்வு இவர்களுடைய ரகசிய ஆயுதம் வெளியேறும் மறைத்துக் கொள்வார்கள் மற்றவரை காயப்படுத்தாத நகைச்சுவை உணர்வு கொண்டவர் நடைமுறைக்கேற்றவாறு நகைச்சுவையை உபயோகிக்க கூடியவர்கள் மீனராசினியர்கள் நோயுற்றோர்க்கும் எளியோர்க்கும் வளமில்லாதோர்க்கும் உதவுவார்கள் பரிவு காட்டுவதற்கு பெரிதும் ஆவல் கொண்டவர்கள் எந்த மனிதரையும் அவர் எப்பேற்பட்டவராக இருப்பினர் அவரை இன்னார் என்று தீர்மானமாக கூற அவர்களை அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள் ஒவ்வொரு நல்ல குணத்தையும் தீய குணத்தையும் புரிந்து வைத்திருப்பார்கள் எனவே இவர் பல நேரங்களில் சன்னியாசியாக இருந்து பிரார்த்தனை இறை சிந்தனை என்று இருப்பார்கள் உதவி செய்வது என்பது தான் இவரது முதல் இயல்பு ஆனால் உலகம் இவரை தவறாக புரிந்து கொள்வதால் எதையும் கண்டுகொள்ளாதது போன்ற தோட்டத்தை ஆடை போல் போர்த்தி கொள்வார்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை துயரங்களை தன்னுடையது போல் உணர்ந்து கொள்ளும் தன்மை இவர்களுடைய கற்பனையான திறன் நகைச்சுவை உணர்வு அழகுணர்ச்சி ஆகியவை மிகச் சிறந்த கவிதைகளை உருவாக்கும் வாய்ந்தவை நேரடியாக கேள்விகளுக்கு உண்டு இல்லை என்று பதிலளிக்காமல் பார்க்கலாம் என்றுதான் கூறுவார்கள் கண்ணீரும் சிரிப்பும் உடனடியாக மாறிவரும் தன்மையுடையவர் இவருக்கு எல்லாமே மாயைதான் இவருடைய உள்ளத்தை யாரும் ஆழம் காண இயலாது இப்படி குணம் கொண்ட மீனராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது போது மீனராசி பெண் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் தன் காதலருக்கு கணவருக்கு அடங்கியிருப்பாரே தவிர ஆண் மகனை அடக்கி ஆளும் எண்ணம் சிறிதும் இல்லாதவர் இவர் எதிர்பார்ப்பு என்னவென்றால் தன் கணவர் தன்னை பாதுகாப்பாகவும் அன்பாகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் தன் கணவருடைய பிரச்சனைகளை கனிவுடன் ஆதரவாக காது கொடுத்து கேட்டு அவரை சமாதானப்படுத்துவார் தனது கணவருக்கு சுகமான அமைதியை தரும் அது மட்டுமில்லாமல் இவர் அவருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் எப்பொழுதும் சிறப்பானது இவருடன் சிறிது நேரம் பேசினால் ஆணின் மனம் லேசாகிவிடும் இந்த ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தனது ஆண் மகனை எதற்காகவும் முறை சொல்லி பேச மாட்டார்கள் திருமணத்திற்கு பின்னர் அவரது குறைகளை காட்டுவார் சில நேரங்களில் அது அவரை காயப்படுத்துவது போல் இருந்தால் பொதுவில் நல்ல தன்மை உடையராகவே இருப்பார்கள் போராட்ட சூழலும் தன்னை அமைதியாகவும் மிகச் சிறப்பாகவும் வைத்துக் கொள்வார்கள் மீன ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தன் மனதளவில் காயப்பட்டுவிட்டால் கோபத்தில் தனிமையில் அப்பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்காக தத்தளிப்பார்கள் அதுவே அவருக்கு விஷமாக மாறும் எனினும் பொதுவில் இந்த ராசி பெண்கள் இது போன்ற வேறுபட்ட மனநிலைகளை சீராக்கி கொண்டு செல்லும் குணம் உடையவர்கள் சில நேரங்களில் சாதுரியமாகவும் ஏமாற்றும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள் ார்கள் எனினும் மகிழ்ச்சிக்காக தோடுமான அளவில் கனவுலக சஞ்சாரியாகவும் இருப்பார்கள்